தீமத்தையும் மூன்றாம் அதிகாரம் மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்ற அறிவாயாக எப்படியெனில் மனுஷர்கள் தத்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணியரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்த பலனை மறுதளிக்கிறவர்களாகியும் இருப்பார்கள் இப்படிப்பட்டவர்களை நீவிட்டு விலகு பாவங்களால் நிறைந்து பட்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாயிருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் அழைத்து அவர்களை வசப்படுத்திக் கொள்ளுகிறார்கள் எண்ணையும் மோசைக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள் இவர்கள் துப்பு மனுஷர்கள் விசுவாச விஷயத்துக்கு பரீட்சைக்கு நில்லாதவர்கள் ஆனாலும் இவர்கள் அதிகமாய் பலப்படுவதில்லை மதிகேடு எல்லாருக்கும் வெளிப்பட்டது போல இவருடைய மதிகேடும் வெளிப்படும் நீயோ என் போதகத்தையும் நடக்கையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் எனும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய் எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன் இவை எல்லாவற்றின் நீங்களாக்கி விட்டார் அன்றியும் கிறிஸ்து கிறிஸ்துக்குள் தேவபக்தியை நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் பொல்லாதவர்களும் மாணவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போக்குகிறவர்களாக

அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீரை படிப்புக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறதே அமை